இந்த காலத்தில் பசங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறத இந்த பெரியவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதென்னப்பா முழங்காலில் கிழிஞ்ச பேண்ட்டு, அப்புறம் தலையில் என்னமோ கோவிலில் இருக்கிற முளைப்பாதிரி முளைப்பாரி மாதிரி முடியை வளர்த்துக்கிட்டு மோட்டார் சைக்கிளில் போகிறான், இது பச்சை குத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒன்று ஒன்றா குறை சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஓல்டு. காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் கல்லூரி படிக்கும் பொழுது ஒரு பெல் பாட்டத்தை போட்டுக்கிட்டு தலையை நல்லா ராக் ஸ்டார் மாதிரி இவ்வளோ சுருட்ட முடி வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் நீங்கள் கிட்டார் வாசிக்க தெரியாமலே போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை மறந்துட்டு இன்றைக்கி இந்த பிள்ளைங்க இப்படி போட்டுக்கிறாங்க, எங்கள் முழங்கால் கிழிஞ்சிருக்கு, ஜீன்ஸை போட்டுக்கிறாங்க, அது என்ன ஸ்டோன் வாஷுங்கிறாங்க, கன் ஷாட்டுங்கிறாங்க, இப்படியெல்லாமா நாங்கள்லாம் எங்கள் காலத்தில் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த குழந்தைகள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை. சொல்லுவாங்க, அந்த காலத்தில் நீங்கள் பெல் பாட்டம் எல்லாம் போட்டுக்கல அப்படின்னு கேட்டபொழுது, ஏய் உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன். எல்லாம் அந்த ஆல்பத்தில் பார்த்துருக்கோம்ல, பிளாக் அண்ட் ஒயிட்டில்.